Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேசுறது கேட்குதுங்களா? ரொம்ப நாளாச்சு வந்துட்டு லைஃப் வந்து. ஸோ உங்கள் பேர் சொல்லுங்கள், நேம் சொல்லுங்கள். மேலே ஒரு மூட்டை வேறு கட்டி விட்ருக்கேன். ம், சாப்பிட்டாச்சுங்களா? இதனால் கேளுங்க, சொல்லுகிறேன். Okay, bye. I am Bharathi friend. ஆஹா, எந்த செக்ஷன் பா அரவிந்த்? ஓஹோ, பாரதி ஃப்ரெண்டா? நேம் என்னப்பா?
நேம் சொல்லு தம்பி. ஏய், என்னடா பண்ற? அரவிந்த். ஓ, அஜய் அரவிந்த். உன் நேம் அரவிந்த் தானா? Okay okay, super super. என்னப்பா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஸோ எக்ஸாம்லாம் இன்னைக்கு எப்படி எல்லாம் எழுதியிருந்தீங்க? மேக்ஸ் கொஸ்டின் பேப்பர் வந்துட்டு ஈஸியா? எல்லா சம்மும் போட்டிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா கொஸ்டினும் ஃபஸ்ட்டு விடாமல் எல்லாம் அட்டன் பண்ணீங்களா? Hi hello friends, welcome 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 to channel. Bharathi having ah yes. Nitish, come here. Aravind.
என் ஃப்ரெண்டுமா.
Bharathi ஹேவிங்கா?
யாரும்மா?
அரவிந்த் தான்.
உன்னை கூப்பிட்டுருக்கானா?
ம்.
யாரும்மா சொன்னா?
அரவிந்த்னு போட்டிருக்கு பாரா, இங்க பாரு.
என் பாரதி ஃப்ரெண்ட் அரவிந்த்.
ம், போட்டிருக்கு போ.
பாரதி ஸ்பெல்லிங் தெரியல. ஹெச்சோட செகண்ட் தான் பிஹெச்.
ம்.
பாரதி ஹாவிங்கா?
என்ன ஊரு?
தெரிலம்மா.
அரவிந்த். ஏய் அரவிந்த், என்ன ஊருடா தம்பி நீ? என்ன ஊருன்னு தெரியாதா?
தெரியலம்மா, திருப்பதி பக்கம் தான் நினைக்கிறேன்.
திட்டக்குடி பக்கமா?
அம்மா, இந்த வாட்ச் ஓடாத என்னம்மா பண்றது?
ம்.
நெருப்பு நெருப்புல காமிச்சா ஓடுமா?
வெயில் வைக்கணும், நெருப்பில் வைக்கக்கூடாது. நெருப்பில் வைக்கக்கூடாது, வெயில் வைக்கணும்.
வெயில வச்சுட்டுமா ரொம்ப நேரம்.
சரி ஓகேப்பா. யாரும் வராங்க போகிறாங்க, ஒன்றும் நேம் சொல்ல மாட்டேன்றாங்க. நேம் சொன்னா கூட பேசலாம்.
என்னம்மா சொல்லவே இல்லையா எதுவுமே?
நான் என்ன ஊருன்னு சொல்லிட்டு கேட்குறேன், ஒன்றும் சொல்லவே இல்லை. so
No one he talk bye. மா, மூணு பேர் வந்திருக்காங்கம்மா.
அம்மா பாரதி தான் வச்சிருக்காங்க. ஊர் என்னன்னு சொல்லவே இல்லைம்மா.
என் ஊர் என்னான்னு சொல்லிட்டு சொல்லுடா. ரொம்ப நாளாக லைவுக்கு வர சொல்லி வர சொல்லி லைவ் வர வருது. ஸோ இவங்க தான் என்னுடைய செகண்ட் சன்னு, இவங்க தான் என்னுடைய ஃபஸ்ட்டு சன்னு. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So two kids, two kids for male. So boy baby. இவர் வந்து சிக்ஸ்த்து, இவர் வந்து எயித்து. சாப்பிட்டாச்சுங்களா எல்லாருமே? சரி, ஓகேப்பா, ஓகே பாய். So that நான் ஒன்றும் கேட்க முடியும், என்னத்தை பேசுறதுன்னு வேற தெரியவில்லை. Okay bye.
என்னம்மா மார்ச்ல லைவ் போங்கம்மா.
ம்
கிளாஸ் எங்க இருக்குமா?
I know eighth. Bharathi science படிச்சாச்சா? மே மேக்ஸ் வெரி ஈஸியா.
புதுக்கு என்ன?
புதுக்குளம், புதுக்குளம் எங்கடா இருக்கு? பார்த்துருக்கோமோ நினைக்கிறேன்.
இங்க என்னம்மா இருக்காங்க?
ம், சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சா?
Maths is very easy.
Very easy.
அடேங்க அப்பாடி, சூப்பர்ரா. இப்போ நல்லா அடிச்சிருக்க போல மேக்ஸ் கொஸ்டின்னு. ஒன்னோடலாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்க போல. So I know eight eighth standard.
Bye
Bye. Okay bye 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 கட்டுப்பா.
bye bye.